Welcome to Soundarya Vlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம்னா வந்து Panner kurma எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பன்னீர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். மோஸ்ட்லி குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் குருமா வைக்க போகிறேன். குருமா வந்து இன்றைக்கி நான் வெஜிடபிள் பிரியாணிக்காக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், இல்லை பூரிக்கு, இல்லை பரோட்டாக்கு கூட வச்சுக்கலாம், சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம் இன்றைக்கி வைக்கிற குருமா. இப்போ வாங்க எப்படி Panner kurma பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Panner kurma பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம், நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸாக எடுத்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாகவும் ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. எப்படி வதங்கிடுச்சுன்னு பார்க்கறதுன்னு சொன்னீங்கன்னா, கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கான ஃபஸ்ட்டு 1-2 வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஆரம்பிக்கும் போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதுலேயே நான் வந்து இன்றைக்கி வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன் அதில். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வாசனை வந்துடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து அதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குருமா எப்பயுமே நல்லாயிருக்கும். எல்லா குருமாக்குமே வந்து புதினா இலை நிறையா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் இன்றைக்கி இருந்ததுனால நான் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இன்னொரு கைப்பிடி அளவு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போது அதுலேயே வந்து நான் பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. என்னோட மீடியம் சைஸாக இருந்ததுனால நான் 2 சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்கட்டும் தக்காளி. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. அதில் இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா வந்து சிக்கன் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அதுதான் வந்து குருமாக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சிக்கன் வந்து நான் குழம்புக்கு சேர்க்குற பவுட்ரு வந்து வீட்டில் அரைச்சது, அதை சேர்த்துக்கிறேன். இப்போது குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து உங்கள்ட்ட சிக்கன் பவுடர் வீட்டில் அரைக்கிறதில்ல அப்படின்னா வந்து சக்தி பவுட்ரு வாங்கிக்கோங்க. சக்தி சிக்கன் குழம்பு பவுட்ரு இருக்கும்ல, அதை வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இதில் எவ்வளோ குருமா வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பெருசாக வச்சு அது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோன்னா வந்து நான் 2 சில்லு தேங்காவும் ஒரு 7-8 பீஸு வந்து முந்திரி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு குருமா வந்து. இப்போ வந்து இதில் என்ன பண்ணால் பன்னீரை வந்து நான் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பன்னீர் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காவையும் முந்திரியும் அரைச்சோம்ல அதை சேர்த்துக்கலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தேங்காவும் முந்திரியும் அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சியை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுலேயே நீங்கள் முந்திரி போடணும்னு அவசியம் இல்லை, வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். முந்திரி போட்டால் கொஞ்சம் க்ரீமியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பும் வந்து பார்க்கறதுக்கு குருமாவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் முந்திரி சேர்க்குறது. டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும், பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும். அதனால தான் முந்திரி சேர்த்துக்கிறது. உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். தேங்காய் மட்டும் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காவும் முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பன்னீர் குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் கொத்தமல்லி தழை தூணா நம்ம சர்வ் பண்ண சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட பன்னீர் குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதை சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் பிரியாணிக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.